இன்று மாகாளி அமாவாசை. பெருமாள் கோவில்களில் அதிகாலை முதலே பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. முன்னோர் மறைவுக்கு பெருமாள் கோவில்களில் பல தரிசனம் செய்து வழிபட்டனர். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் 69வது பேரவைக் கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் சங்க உறுப்பினர்களுக்கு அப்போலோ மருத்துவமனை சார்பில் இலவச மருத்துவ சோதனை முகாம் மற்றும் சங்கர் மருத்துவமனை சார்பில் கண் பரிசோதனை முகாம் ஆகியவை நடைபெற்று வருகிறது. இரத்த கண்ணீர் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் நடித்த நடிகை எம்.என். ராஜம் உள்ளிட்ட பலருக்கு சாதனையாளர்கள் விருதுகள் வழங்கப்படுகின்றன. திமுக கழகத்தின் முப்பெரும் விழாவையொட்டி வில்லிவாக்கம் மேற்கு தொகுதி சார்பில் இலவச கண் மருத்துவ பரிசோதனை முகாம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கலந்து கொண்டு தொடங்கி வைக்கிறார். சென்னை சிட்கோ நகர் 3வது பிரதான சாலை பிள்ளையார் கோவில் அருகில் நடந்து வரும் இந்த மருத்துவ முகாம் பிற்பகல் 2 மணி வரை நடைபெறுகிறது. முருகா முருகா நின்னடி என்ற தலைப்பில் ஒரு பாடல் கேசட் சென்னை திருவான்மியூர் பாம்பன் குமரகுரு சுவாமிகள் கோவில் மண்டபத்தில் நடைபெறுகிறது. அமைச்சர் சேகர் பாபு இந்த பாடல் கேசட்டை அமைச்சர் சேகர் பாபு வெளியிட்டு உரை நிகழ்த்தி வருகிறார். சென்னை ராயபுரம் அறிஞர் அண்ணா பூங்கா நடப்போர் நலசங்கம் சார்பில் அதன் முக்கிய பிரமுகர்களில் ஒருவரான அண்ணாதுரைக்கு இன்று பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. அண்ணா பூங்கா நடப்போர் நல சங்கத்தினுடைய தலைவர் மனோகரன் உள்ளிட்டவர்கள் அவருக்கு ஆளுயர மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அருள் திரு பட்டினத்தார் அறக்கட்டளை சார்பில் சென்னை ராயபுரம் RSRM மருத்துவமனை முன்பு நோயாளிகளுக்கு இன்று இலவச காலை உணவு வழங்கப்பட்டது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 9 மணி அளவில் ஏழை எளியவர்களுக்கு இலவச சிற்றுண்டி இங்கு வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.